அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் நாம் பொங்கல் விழாவை கொண்டாடுகிறோம். அடிப்படையில் பொங்கல் விழா என்பது நன்றியின் விழா. நன்றி என்பது இறைவன் நமக்கு எவ்வளவு கொடுத்துள்ளார் என்பதை சார்ந்தது அல்ல, மாறாக நமது உள்ளம் எவ்வளவு நிறைவானது என்பதை சார்ந்தது. எனவே நமது உள்ளம் நிறைவானதாக இருக்கிறது என்பதை வெளிக்காட்டுகின்ற விழாதான் பொங்கல் விழா. இந்த விழாவின் பொழுது யாருக்கு நன்றி செலுத்துவது, எதற்காக நன்றி செலுத்துவது, நன்றி செலுத்துவது மட்டும்தான் இவ்விழாவின் நோக்கமா போன்ற கேள்விகள் எழும்புகின்றன. நமது முன்னோர்கள் பொங்கல் விழாவை 3 நாள் விழாவாக கொண்டாடியிருக்கிறார்கள். நாமும் இன்று கொண்டாடுகின்றோம். இவ்வாறு 3 நாட்களாக விழாவை கொண்டாடும் விதமே நாம் யாருக்கு நன்றி செலுத்த வேண்டும், எதற்காக நன்றி செலுத்த வேண்டும் என்ற கேள்விகளுக்கான பதிலையும், அதையும் தாண்டி வாழ்வின் மட்டில் நமது முன்னோர்களது அணுகுமுறை எந்த அளவிற்கு முழுமையானதாக இருந்திருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. எனவே இந்த சிந்தனையில் 3 நாட்களின் முக்கியத்துவத்தையும் அவை சுட்டிக்காட்டும் உண்மையையும் கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக சிந்தித்து பார்க்கலாம். முதல் நாள் தைப்பொங்கல். புது பானையில் புது அரிசியிட்டு பொங்கி வருகின்ற பொழுது குலவையிட்டு கொண்டாடக்கூடிய விழா இது. நமது இந்து சகோதரர்கள் சூரிய கடவுளுக்கு நன்றி சொன்னாலும் இதன் நோக்கம் முதற் பொருளாக இருந்து அனைத்தையும் வழிநடத்தி வரும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவது. ஆதியும் அந்தமுமாய் முதலும் முடிவுமாய் இருக்கும் இறைவனது உதவியால் தான் விவசாயம் செழித்திருக்கிறது என்ற உண்மையை இவ்விழாவின் வழியாக நாம் உரக்க எடுத்துக் கூறுகிறோம். இறைவனுக்கு நன்றி கூறுகிற அதே வேளையில் இந்த விழா இன்னொரு சிந்தனையும் நம் ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டுகிறது. அதாவது இறைவனை வழிபட்டு அவருக்கு நன்றி கூறுகிற பொழுது நாம் நமக்குள் இருக்கின்ற இறை பரிமாணத்தை, டிவைன் டைமென்ஷன், இதை தட்டி எழுப்புகிறோம் என்று பொருள். நாம் வழிபடும் போது நம்மையும் தாண்டி இந்த உலகம் முழுவதும் நிரம்பியிருக்கும் கடவுளோடும் மட்டும் உறவு கொள்வதில்லை. மாறாக நீர் பூத்த நெருப்பாக, கனலாக நமக்குள் இருந்து கொண்டிருக்கும் இறை தன்மையோடும் நாம் தொடர்பு கொள்கிறோம். நாம் இறைவனை வழிபட வழிபட நமக்குள் இருக்கின்ற இறைவனது சாயலை அல்லது இறைத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக உணர ஆரம்பிக்கின்றோம். இன்றைய நவீன மனிதரின் உள்ளத்தை குழப்பி இறை பரிமாணத்தை பார்க்க விடாமற் செய்யும் காரணிகள் பல. கவலை, பயம், மன இறுக்கம், விவேகமற்ற வேகம், பேராசை என்று பெரிய பட்டியலையே இடலாம்.
இத்தகைய சூழ்நிலையில் இறைவனோடு தொடர்பு கொள்வதன் மூலம் நமக்குள் இருக்கின்ற இறை பரிமாணத்தை வளர்த்தெடுக்க தைப்பொங்கல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாவதாக மாட்டுப்பொங்கல். நம்மோடு சேர்ந்து உழைத்த மாடுகளுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இயற்கைக்குமே நன்றி கூறக்கூடிய இனிய நாள் இது. இயற்கையை இயக்குகிறவர் இறைவன்தான் என்றாலும் இயற்கை தன்னிலே உயிர் உள்ளது. தனக்கென்று ஒரு வழிமுறையை வகுத்து செயல்படுகிறது என்ற உண்மையை உணர்ந்து இயற்கைக்கு நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். இயற்கையை ஒரு பொருளாக எண்ணி அதை வரம்பின்றி சூறையாடுகின்ற ஒரு மோசமான சூழலில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நமது முன்னோர்கள் இயற்கையின் மேன்மையை உணர்ந்திருக்கின்றார்கள். மனித குலத்தை தாங்கும் தாயாக அதை பார்த்திருக்கின்றார்கள். இயற்கையை அழிப்பது நாம் அமர்ந்திருக்கிற மரக்கிளையை நாமே வெட்டுவதற்கு சமம் என்பதை அறிந்திருந்தார்கள். எனவேதான் இயற்கையின் மேன்மையை உலகிற்கு உணர்த்த அதற்கென்று ஒரு நாளை ஒதுக்கி அதற்கு நன்றி கூறியிருக்கின்றார்கள். இயற்கையை அங்கீகரித்து அதற்கு நன்றி செலுத்தும் அதே வேளையில் நமக்குள் இருக்கின்ற இயற்கை பரிமாணத்தோடும், காஸ்மிக் டைமென்ஷன் என்று சொல்லப்படுகிறது, இந்த பரிமாணத்தோடும் நாம் தொடர்பு கொள்கிறோம் என்ற உண்மையை இந்த இரண்டாவது நாளில் நாம் உணர்வது அவசியம். அது என்ன இயற்கை பரிமாணம்? சில வேளைகளில் மன இறுக்கத்தோடும் குழப்பத்தோடும் கவலையோடும் மன சஞ்சலத்தோடும் இருக்கும்போது இயற்கை சூழல் நிரம்பிய இடத்திற்கு நாம் சென்றிருந்தால், அதாவது மலர்கள், மரங்கள், மலைகள் உள்ள பகுதிக்கு சென்றிருந்தால் கொஞ்ச நேரத்திலேயே நம்மை அறியாமலேயே மன இறுக்கம் கலைந்து குழப்பம் விலகி மனது லேசாக மாறியிருப்பது மட்டுமல்லாமல் ஓர் இனிமையான உணர்வினால் நிரப்பப்பட்ட உணர்வை நாம் நிச்சயம் பெற்றிருப்போம். இதற்கான காரணம் நமக்குள் உறங்கி கிடந்த இயற்கை பரிமாணம் இயற்கை சூழலோடு தொடர்பு கொண்டபின் உயிர் பெற்று எழுந்ததே. இன்றைய மனிதர்கள் இயற்கையை அழித்துவிட்டு காங்கிரீட் காடுகளாக கட்டிடத்தை எழுப்பி அதன் நடுவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். தங்களுக்குள் இருக்கின்ற இயற்கை பரிமாணத்தை ஏறத்தாழ கழுத்தை நெரித்தே கொன்றுவிட்டனர். இதன் காரணமாக அவர்களால் தென்றலைப் போல இனிமையாகவும் மென்மையாகவும் உறவாட முடியவில்லை. மலர்களைப் போல மலர்ந்தும் மகிழ்வோடும் இருக்க முடியவில்லை. மரங்களைப் போல வளமையோடும் கம்பீரத்தோடும் வாழ முடியவில்லை. இத்தகைய பின்னணியில் மாட்டுப்பொங்கல் விடுக்கும் செய்தி நமக்குள் இருக்கும் இயற்கை பரிமாணத்தை நாம் தட்டி எழுப்ப வேண்டும் என்பதே. பொங்கலின் மூன்றாவது நாள் காணும் பொங்கல். சக மனிதர்களை சந்தித்து அவர்களுக்கு நன்றி கூறும் விழா. நமது உறவினர்கள், நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள் என்று அனைவருக்கும் நன்றி கூறி அவர்களோடு நமக்கிருக்கும் உறவை உறுதி பெறச் செய்யும் விழா இது.
இந்த விழா நமக்குள் இருக்கின்ற மனித பரிமாணத்தை, ஹியூமன் டைமென்ஷன், இதை வளர்த்தெடுப்பதற்கான அழைப்பையும் முன்வைக்கின்றது. நுகர்வு கலாச்சாரத்தின் பிடியில் சிக்கி சீரழியும் இன்றைய மனிதர் மனிதத்திற்கு மதிப்பு கொடுப்பதை விட பொருட்களுக்கும் வசதிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதே வாழ்வு தரும் என்று எண்ணுகின்றனர். லீ பிக்மன் என்ற அறிஞர் இவ்வாறு சொல்லுகின்றார்: பொருட்களை சேகரிப்பதற்கான ஆசை விருந்தாளியைப் போல நமக்குள் வந்து நண்பனைப் போல நம்மோடு தங்கி எஜமானனைப் போல நம்மை அடிமைப்படுத்தி விடுகிறது என்று சொல்கிறார். தனது மனிதத்தையும் மனித பரிமாணத்தையும் குழிதோண்டி புதைக்கின்ற அவலம் அரங்கேறிக் கொண்டிருக்கிற இச்சூழ்நிலையில் அதை மீட்டெடுப்பதற்கான அழைப்பை காணும் பொங்கல் நமக்கு முன்பாக வைக்கின்றது. மன்றாடுவோமாக. இறைவா, தமிழர்கள் என்கிற முறையில் எங்களது கலாச்சார விழாவான பொங்கலை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது உமது முக்கியத்துவத்தையும் இயற்கையினுடைய முக்கியத்துவத்தையும் சக மனிதர்களது முக்கியத்துவத்தையும் இந்த மூன்றிற்கும் அடித்தளமாக இருக்கிற எங்களுக்குள் இருக்கிற மூன்று பரிமாணங்களை வளர்த்தெடுப்பதற்கான முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ள எங்களுக்கு வரம் அருள்வீராக. ஆமேன்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இன்று பொங்கல் திருநாள்.
உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இன்று பொங்கல் திருநாள்.
இது பொங்கல் திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
பழமை நீக்கி புதுமை சேர்க்கும் புத்தம் புது நாள்.
கொட்டும் பணியில் மேளம் கொட்டி மகிழ்ந்திடும் நாள்.
பழமை நீக்கி புதுமை சேர்க்கும் புத்தம் புது நாள்.
கொட்டும் பணியில் மேளம் கொட்டி மகிழ்ந்திடும் நாள்.
இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள். அந்நாளே நமக்கு போகி திருநாள்.
இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள். அந்நாளே நமக்கு போகி திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
புத்த போது பானையில பொங்கல் சமைத்து
பொங்கல பொங்கல் என்று கூவி மகிழ்ந்து புத்தம் புது பானையில பொங்கல் சமைத்து
பொங்கல பொங்கல் என்று கூவி மகிழ்ந்து
ஒளிரும் சூரியனை வணங்கிடும் நாள் அந்நாளே நமக்கு பொங்கல் திருநாள்.
ஒளிரும் சூரியனை வணங்கிடும் நாள் அந்நாளே நமக்கு பொங்கல் திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உழவு செய்து வளமை சேர்க்கும் காளை கூட்டம்,
அதனை வணங்கி போற்றும் போது மகிமை சேரும்.
உழவு செய்து வளமை சேர்க்கும் காளை கூட்டம்,
அதனை வணங்கி போற்றும் போது மகிமை சேரும்.
பொன்னான கால்நடையை போற்றிடும் நாள் அந்நாளே வள்ளுவனை வணங்கிடும் நாள்.
பொன்னான கால்நடையை போற்றிடும் நாள் அந்நாளே வள்ளுவனை வணங்கிடும் நாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
வண்ண வண்ண ஆடை கட்டி வலம் வரும் நாள். பண்பு காட்டும் பெரியோர் பாதம் போற்றும் திருநாள்.
வண்ண வண்ண ஆடை கட்டி வலம் வரும் நாள், அன்பு காட்டும் பெரியோர் பாதம் போற்றும் திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள். இன்பம் பொங்கும் நாள் என்று பொங்கல் திருநாள், உள்ளம் துள்ளும் நாள் என்று பொங்கல் திருநாள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.